பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருப்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம. சர்க்குருநாத சண்முகநாத அருப்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. மாறுமுக ரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக ரங்கமகா சர்க்குருவே நமோ. மாறுமுக ரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் கார சட்னி வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் Rசோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா சரணம்.